மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே இந்த அரசு அமைந்த பொழுது என்ன சூழ்நிலைகளில் அமைந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். கொரோனா, வருமானம் கிடையாது, செலவுகள் அதிகம், அப்படிப்பட்ட நிலையிலே தான் ஆட்சி அமைந்தது. அதற்கு பிறகு ஒன்றிய அரசிலிருந்து எந்த விதமான உதவி, நிதி உதவியும் இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிற அரசாக நாம் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டினுடைய மாநில அரசு நிதியை ஒதுக்கி பல்வேறு திட்டங்களை நடத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறோம். இருபத்தொன்னு காலகட்டத்திலேயே சமூக நலத்திட்டங்கள் எதையுமே நிறுத்தவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக வளர்ச்சி பெற்றிருக்கிற ஒரு மாநிலமாக மாற்றி இருக்கிறோம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு அரசினுடைய நிதி மேலாண்மை. முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே முன்னாள் நிதியமைச்சர், இப்போதைய நிதி அமைச்சர், முன்னாள் நிதித்துறை செயலாளர்கள், இப்போதைய நிதித்துறை செயலாளர் மற்றும் அதிகாரிகள் அத்தனை பேரும் நிதி மேலாண்மையை சிறப்பாக செய்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். கூடுதல் நிதி கேட்டு மானிய கோரிக்கையாக நடக்கின்ற இந்த நிகழ்விலே போக்குவரத்து துறையிலே ஓய்வூதிய பண பலன்களை பெறுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. புதிய பேருந்துகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அந்த மூவாயிரம் பேருந்துகளை வாங்குவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பெஞ்சல் புயலிலே பாதிக்கப்பட்டு நிதி ஒதுக்கியதை அந்த பேரிடர் மேலாண்மைக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேவையான விஷயங்களுக்கு கலைஞர் கனவு இல்லத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுவெல்லாம் தேவையானது, யாரும் இதை மறுத்து பேச முடியாது. அப்படி சிறப்பாக இன்றைக்கு இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் அதையெல்லாம் இன்றைக்கு ஒதுக்கி இருப்பதை நான் வரவேற்கின்றேன். இன்னொரு பக்கம் ஜிஎஸ்டி வரி வசூல் செய்து செய்து ஒன்றிய அரசுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். மற்ற மாநிலங்கள் எப்படி செய்கிறார்களோ தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய வணிக வரித்துறை மிகச் சிறப்பாக இயங்குகிறது என்று சொன்னால் வியாபாரிகளும் தொழில் செய்பவர்களும் வருத்தப்படுகிறார்கள். அதை தாண்டித்தான் நாம் நிதியை நிறைய வசூல் பண்ணி கொடுக்கிறோம். அதே போலத்தான் ஒன்றிய அரசு நிதி கொடுத்திருந்தால் சொத்து வரியை ஏற்றியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சொத்து வரியை ஏற்றியதன் மூலமாக மக்கள் விரும்பாத ஒரு செயலை நாம் செய்ததாக இன்றைக்கு பேசும் பொருளாகி இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் கூட கஷ்டத்தோடு கஷ்டமாக நகர பகுதிகளிலே அந்த சொத்து வரியை குறைப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். அதே போல சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதிக்கு ஜிஎஸ்டியை தவிர்த்து ஜிஎஸ்டி அந்த அமௌண்ட் அந்த தொகை பயன்பாட்டுக்கு கொடுக்கப்படும் என்று சென்ற ஆண்டே அறிவித்தார்கள். இந்த ஆண்டு திருப்பியும் அதை அறிவித்திருக்கின்றோம். இப்போது அதை கொடுப்பதற்கான சூழல் உருவாகி இருப்பதாக நான் கேள்விப்படுகின்றேன். ஆனால் அதிலே முப்பத்தொன்னு மூணு இருபத்தாறுக்கு பின்னால் நிதி கொடுக்கப்படும் என்று வருவதாக சந்தேகப்படுகிறார்கள். முப்பத்தொன்னு மூணு இருபத்தாறுக்கு பிறகு நிதி கொடுத்து அந்த நிதியை பயன்படுத்த முடியுமா?
மாண்புமிகு நிதியமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அதனால தான் இப்போ கொஞ்சம் நீங்கள் இப்போ இருந்தீங்க தெரியல, இங்கே ஒரு விவாதம் சற்று முன் நடைபெற்றது. அப்போதை விட நான் குறுக்கிட்டதை சொல்லியிருந்தேன். அதற்கு பிறகு மாண்புமிகு நம்முடைய ஊரக வளர்ச்சி துறையினுடைய அமைச்சர் அவர்களும் நானும் கூட அந்த ஜியோ வாங்கி பார்த்துருக்கிறோம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, அந்த மூணு கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுக்கறதுல வந்து மூணு கோடிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏ லேட்லேருந்து அவருடைய வளர்ச்சி திட்டப்பணிகள் வந்து மூன்று கோடி ரூபாய்க்கும் நீங்கள் பணிகளை முழுமையாக எடுத்து செய்யலாம். அதில் உங்களுக்கு ஜிஎஸ்டி தொகையை பிடித்து கொண்டு மீதி இருக்கக்கூடிய தொகைக்கு இல்லை, மூணு கோடிக்கும் மொத்தமாக அந்த பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அந்த பணிகள் நீங்கள் முடித்ததுக்கு பிறகு அந்த பில்லெல்லாம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பில்லை முழுக்க அவங்க கன்சால்டேட் பண்ணி ஒர்க் ப்ராக்ரஸ் முடிஞ்சு பில்லை கன்சால்டேட் பண்ணி அந்த பில்லை வந்து டிஆர்டிஏ மூலமாக அரசாங்கத்திற்கு வருகிற போது அதற்கு என்ன ஜிஎஸ்டி அவர்கள் மொத்தமாக அதற்கு ஒவ்வொரு தொகைக்கும் வந்திருக்கிறதோ அந்த ஒட்டுமொத்த ஜிஎஸ்டியும் அரசாங்கம் அவர்களுக்கு ரீஇம்பர்ஸ் பண்ணிவிடுவாங்க.
ஒரு அடுத்த ஒரு தான்.
இதுதான் அது. இல்லை, நீங்கள் ஒர்க்கு பண்ணணும்ல. நீங்கள் இன்றைக்கிலேருந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஒர்க்கை நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் உங்களை பொறுத்த மட்டும் மூணு கோடி ரூபாய்க்கு நீங்கள் கொடுத்துருங்க. அந்த ஒர்க் வந்து நீங்கள் என்ன பணம் பண்ணுறீங்களோ அதை எக்ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த ஒர்க்கை ஃபுல்லாக கன்சால்டேட் பண்ணி அன்றைக்கு தேதிக்கு உங்களுக்கு கொடுத்துட போகிறாங்க.
ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாங்க, மூணு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபா. ஐம்பத்தி நாலு லட்சம் வந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் ஜிஎஸ்டி காம்பனண்ட்டு. மூணு கோடி ரூபாய்க்கு முதல்ல என்ன வந்தது கேட்டிங்கனாக்கா மூணு கோடிக்குள்ளேயே அது வருதான்றது பிரச்சனையாக இருந்தது. நான் இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த மூணு கோடி உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு திட்டத்திற்கான மூன்று கோடிக்குமான பணிகளை நீங்கள் முழுமையாக எடுத்து அந்த பணிகளை நிறைவேற்றலாம். அந்த பணிகளை நீங்கள் நிறைவேற்றிவிட்டு இந்த financial two twenty five twenty சிக்ஸில் அது வர வேண்டும் அல்லவா? அது வந்து அவங்களுக்கு போக போகும்போது தான் உங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கான ஜிஎஸ்டி காம்பனண்ட்டை கவர்மெண்ட் வந்து டிஆர்டிஏக்கு அதை ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க.
மாண்பு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு அமைச்சருடைய தெளிவுரைக்கு நன்றி. அப்ப நான் இதுவரைக்கும் கொடுத்தது மூணு கோடிக்கு தான் கொடுத்துருப்போம். இப்ப ஐம்பத்தி நாலு லட்சம் பயன்படுத்திக்கலாம்.
மாண்புமிகு நிதியமைச்சர்.
மூணு இல்ல இல்ல மூணு கோடிங்கிறது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. அது
இல்லை இல்லை மூணு இல்லைங்க, மூணு கோடி மூணு கோடி என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மொத்த இது. அந்த ஜிஎஸ்டி காம்பனண்ட் முன்னால் என்ன ஆகுதுன்னா, இல்லை இல்லை முன்னால் என்ன வந்ததுன்னா மூணு கோடிக்கு நம்ம கொடுத்தோம்னா ஜிஎஸ்டி காம்பனண்ட்டில் அதில் பிடிச்சிக்கிறாங்க. ஸோ மூணு கோடிக்கு கம்ப்ளீட் ரியலைசேஷன் கிடையாது. உங்களுக்கு ஜிஎஸ்டி காம்பனண்ட் வரும்போது அது வராமல் மூணு கோடி கீழே வரும். இப்போ என்ன சொல்கிறேன், மூணு கோடிக்கு இருக்கக்கூடிய ஒர்க்கை நீங்கள் எடுக்கலாம். அதுக்கு என்ன ஜிஎஸ்டி வருகிறதோ அந்த ஜிஎஸ்டியுடைய பணம் வந்து இந்த மூணு கோடிக்கு வராமல் அதுக்கான பணத்தை அரசாங்கம் ரீஇம்பர்ஸ் பண்ணிடும்.
ஐம்பத்தி நாலு லட்சம் பயன்படுத்திக்கலாம்.
எப்போ நான் தெளிவுபடுத்துகிறேன். இப்போ நான் இதே பார்த்தாச்சு, இருக்கு தெளிவுபடுத்த.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
இது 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 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாயை குறைச்சிட்டு நம்ம ரெண்டு கோடி ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு நம்ம எழுதி கொடுத்தோம் திட்டங்கள்.
பொதுப்பணித்துறை அமைச்சர் உட்காருங்க. தோழர் தோழர் உட்காருங்க, பதில் சொல்லட்டு.
ஏன்னா கலெக்டர் ஆஃபீஸ் தான் கேட்டாங்க. இப்போ என்னென்னா மூணு கோடி ரூபாய்க்கு நம்ம திட்டத்தை எழுதி கொடுத்துட்டோம்னா ஐம்பத்தி லட்ச ரூபாய் ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாய் வந்து அரசாங்கம் உங்களுக்காக கட்டப்போகுது. அதனால் மூணு கோடி ரூபாய்க்கு வேலை எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் தோழர் உட்காருங்க. உங்களுக்கு மட்டும் தனியா கூட கொஞ்சம் தர சொல்றேன், உட்காருங்க.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
தோழர் உட்காருங்க. நாகைமாலி உங்களுக்கு கொஞ்சம் அடிஷனலா தர சொல்றேன், உட்காருங்க.
டைம் ஏன் டைம் போயிட்டு இருக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த ஆண்டு மினி ஸ்டேடியம் கொடுக்கப்பட்ட தொகுதிகளுக்கு எம்எல்ஏ நிதி, மேம்பாட்டு நிதியிலிருந்து ஐம்பது லட்சம் எடுத்துக்கொண்டீர்கள். அப்ப அந்த ஐம்பது லட்சம் போச்சு, கொடுத்த ஒர்க் எல்லாமே வந்து ரிஜெக்ட் ஆகி போச்சு.
இல்ல நீங்க நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. ஐம்பத்தி நாலு லட்சம் மூணு கோடியில போச்சு. அதை இப்ப தந்தாச்சு, ஜியோ போட்டு அடுத்த சப்ஜெக்டுக்கு வாங்க.
அதான் எங்க புரிதல் தான்.
ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதியை கொடுத்திருந்தால் நிதி பற்றாக்குறை எந்த துறைக்கும் வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. எப்போது தடுப்பணை கேட்டாலும் மாண்புமிகு அமைச்சர் சொல்லுகிறார் நிதி இல்லை. பள்ளிக்கு கட்டிடங்கள் கேட்டால் நிதி இல்லை. அப்படி எல்லா எல்லா துறைகளுக்குமே ஒன்றிய அரசு சரியான நிதி பங்கீட்டை நமக்கு கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கு தூத்துக்குடி அந்த பகுதியில் பல தொழிற்சாலைகள் வருகிறது. தூத்துக்குடி விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய வருமானம் அதிகமாக போகிறது. ஒசூரில் அதே போல அந்த விமான நிலையத்தை வேகமாக கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வருவாய் அதிகமாகும். அதன் மூலமாக நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதே போல நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து திருச்செங்கோடு தொகுதியிலே திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற சாலையிலே இரண்டு ரயில்வே மேம்பாலங்களை நாங்கள் அந்த சா சம்பந்தப்பட்ட அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இதுவரைக்கும் அது வரவில்லை என்பதை தங்கள் கவனத்திற்கு இந்த நேரத்திலே நான் கொண்டு வர விரும்புகின்றேன். அதே போல போக்குவரத்து துறை அமைச்சர் பார்க்கிறார், திருச்செங்கோடு ஆன்மீக தலம், முருகர் பெருமானுடைய அப்பன் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயரிலே அங்கே அருள் பாலிக்கிறார். திருச்செங்கோட்டுக்கு வந்து அப்பனை தரிசிக்கிற அத்தனை பேரும் பழனிக்கு சென்று மகன் முருகனை தரிசிக்க வேண்டும் என்று செல்லுகிறார்கள். ஆனால் நேரடியாக திருச்செங்கோட்டிலிருந்து பழனிக்கு பேருந்து வசதி இல்லை. அதை செய்து தர வேண்டும். அன்றைக்கு திருச்செங்கோட்டு மலையிலிருந்து மயிலில் ஏறி முருகன் நேரடியாக பழனிக்கு பறந்ததாக வரலாறு இருக்கிறது. இப்ப நாங்கள் இங்கிருந்து நேரடியாக பழனிக்கு போவதற்கு நீங்கள் பேருந்து கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் வேல்முருகனை வச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். கோயம்புத்தூரிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜி டி நாயுடு பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த பத்து நாட்களாக கடந்த பத்து நாட்களாக நாங்கள் அங்கே அனுபவிப்பது, சாலை இறங்கி பழைய சாலையில் இணையிற இடத்துல ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆயிருது, போக்குவரத்து நெரிசல். அங்கிருந்து நீலம்பூர் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. அதனால்தான் நாம் கேட்டோம், அந்த இடத்திலிருந்து நீலாம்பூர் வரை பாலத்தை நீட்டிக்க வேண்டும் என்று. அதை நீங்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான பணிகள் ஆறு பூர்வாங்க பணிகள் துவங்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அது உடனடியாக செய்யப்படுமா என்பதையும் தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விரும்புகின்றேன்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசு நிகழ்ச்சியில் அதை அறிவித்தார்கள். ஆனால் தொடர்ச்சியாக அந்த நீலாம்பூர் வரைக்கும் அதை எக்ஸ்டென்ஷன் பண்ண வேண்டிய இந்த டிபிஆர் தயார் செய்கிற பொழுது ஏற்கனவே அங்கே மெட்ரோ ட்ரெயின் விட வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு கோரிக்கை இருக்கிறது. ஆனால் அவரிடத்தில் என்ஓசி பெற்று தான் அதை செய்ய வேண்டும் என்ற நிலையிலே நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்களும் இப்பொழுது மெட்ரோ ட்ரெயின் அலுவலரும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருடைய என்ஓசி மறுப்பிலா சான்று பெற்ற உடனேயே இந்த திட்ட அறிவிக்கை தயார் செய்யப்பட்டு நிதித்துறைக்கு சென்று அந்த பாலம் கட்டாயம் கட்டப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இப்போ ஆர்மி, நேவி, தரைப்படை, ஆர்மி ஆர்மி நேவி, ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, மூணு இருக்குது. அது வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன். ஆனால் நமக்கெல்லாம் அந்த எல்லையில் இருக்கிற பிஎஸ்எஃப், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அவங்களும் நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன் தான் என்னை போன்றவர்கள் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வர்ற எந்த சலுகையுமே பார்டரில் எல்லையை காக்கின்ற படை வீரர்களுக்கு இல்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அது வேதனையாக இருக்கிறது. முதல்ல வெளிநாட்டிலிருந்து யாராவது வேற நாடு படையெடுத்து வந்தா சுட்டா சாக போறது அந்த எல்லையில் இருக்கிற படை வீரர்கள் தான். ஆனால் பிஎஸ்எஃப்க்கு ஒரு கேன்டீன் ஃபெசிலிட்டி கூட இல்லை. ஆனால் தயவு செய்து அரசு அவங்க மிலிட்ரி கேன்டீன்லேயே அவங்களுக்கு வாங்குவதற்கு உதவியாக இருக்க வேண்டும். அல்லது அதில் ஏதாவது தடங்கள் இருந்தால் போலீஸ் கேன்டீன்லேயாவது அவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா எக்ஸ் சர்வீஸ் ஏன்னா
அதோட ஒரு நன்றி ஒரு நன்றியும் சொல்லிடுங்க.
எக்ஸ் சர்வீஸ்மேன் கொடுக்கிற அந்த சலுகைகள் எல்லாம் அவர்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு சேலம் மாவட்டத்திலே காடையாம்பட்டி ஒன்றியத்திலே டேனிஸ்பேட்டை என்பது மிகவும் பின்தங்கிய பகுதி. அங்கு இருநூறு ஏக்கர் நிலம் இருக்கிறது, விதை பண்ணை இருக்கிறது. அங்கு கண்டிப்பாக ஒரு விவசாய கல்லூரியை அரசு கொண்டு வந்து அந்த பகுதியினுடைய மக்களுக்காக நீங்கள் அந்த பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மொடக்குறிச்சியில் மஞ்சள் ஆராய்ச்சி மையம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஒழுங்கா நடக்கல. அதனால் அமைச்சர் அவர்கள் அதை கவனத்திலே கொண்டு அந்த மஞ்சள் ஆராய்ச்சி மையத்தை சிறப்பாக நடத்துவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு பகுதி நேர ஆசிரியர்களை பற்றி பேசினார்கள். இடைநிலை ஆசிரியர்கள் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் தேர்வு எழுதியவர்களை பற்றி பேசினார்கள். அவர்களுடைய தேவைகளை எல்லாம் கோரிக்கைகளை எல்லாம் அரசு கருணையோடு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ வந்து நிபந்தனை பட்டா, இன்னைக்கு வந்து நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் கொடுக்குறோம். ஆனால் பல விவசாயிகளுக்கு தமிழ்நாடு பூரா நிபந்தனை பட்டா எண்பது வருஷமா இருக்கு. பல டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதை கிரயம் பண்ண முடியல, அதை வச்சு லோன் வாங்க முடியல. ஆனால் அந்த நிபந்தனை பட்டாவை அயன் பட்டாவாக அவங்க தான் எண்பது வருஷமா அந்த நிலத்தில் உழுவுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பட்டா இல்லை. அதை கண்டிப்பாக அரசு பரிசீலிக்க வேண்டும். எங்கள் அந்தியூரில் ஒரு இரண்டாயிரம் விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கிறது. ஈரோட்டினுடைய நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே சென்று பார்த்திருக்கிறார். அந்த அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மக்களோடு பேசியிருக்கிறார். சீக்கிரமாக அதற்கு நல்லதொரு தீர்வை வழங்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தலைவாசலில் இருக்கிற கால்நடை பூங்காவிலே அந்த ஆராய்ச்சி பண்ணையிலே எந்த அளவுக்கு செயல்பாடுகள் இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இப்போது எந்த அளவுக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், அற்புதமான திட்டங்கள். ஆரம்பத்திலிருந்து எவ்வளவோ திட்டங்களை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். அதை பற்றி சட்டமன்றத்திலே பேசி இருக்கிறோம். இப்போது உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இரண்டு திட்டங்களுமே அற்புதமான திட்டங்கள். மக்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் அளவில்லாத கூட்டம், அவ்வளவு தேவைகள் இன்னும் இருக்கிறது. ஆனால் அந்த அதற்காக நான் அரசுக்கு பாராட்டுக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நலம் காக்கும் ஸ்டாலின் என்று சொன்னால் கண்டிப்பாக உடம்புல இருக்கிற அத்தனை பகுதிகளையும் இன்றைக்கு ஆய்வு செய்கிறார்கள், என்ன பிரச்சனை என்று பார்க்கிறார்கள், அதை ரெஃபர் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட். இல்லைன்னா அவங்களாம் போக மாட்டாங்க. கிராமத்தில் உங்களுக்கு தெரியும், பெரியவங்கெல்லாம் மகன் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொன்னா கூட அட ஏப்பா அங்கே போய்கிட்டு, அங்கே போனால் ப்ரெஷர் இருக்குமா, சுகர் இருக்குமா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு தவிர்ப்பாங்க. ஆனால் இப்போ இது நடக்கிறதுனால, இந்த கேம்ப் நடக்கிறதுனால எல்லோரும் அங்கே பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒன்றே ஒன்று, பள்ளி பள்ளி கல்வித்துறையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிகமான உரிமை இருக்கிறது, பள்ளி ஆசிரியர்களுக்கு குறைவான உரிமை இருக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. அதுதான் கலாச்சார சீர்கேடுகளுக்கும் பள்ளி பகுதிகளிலே போதைப்பொருள் பயன்படுத்துவதற்கும் அதுதான் காரணமாக இருக்குமோ? ஆனால் மாணவர்கள் ஆசிரியர்களுடைய கட்டுப்பாட்டிலே வருவது கிடையாது. அதுதான் முக்கியமான காரணமாக இருக்குமோ என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். அமைச்சர் அவர்கள் அதை பரிசீலித்து இது என்ன தேவை, என்ன செய்ய வேண்டுமோ பள்ளி மாணவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தனியார் பல்கலைக்கழகத்தினுடைய, ஏன்னா நாளைக்கு அவங்க பாஸ் பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கருத்தை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மாநகர பகுதியிலே இருபத்தைந்து ஏக்கர் நிலம் இருந்தால் போதும் என்றும், நகர பகுதிகளிலே முப்பத்தைந்து ஏக்கர் என்றும், ஊரக பகுதியிலே ஐம்பது ஏக்கர் என்றும் போட்டிருக்கின்றோம். ஆனால் ஊரக பகுதியிலே அங்கிருக்கிற நகர பகுதிக்கும் ஊரக பகுதிக்கும் நில விலைகள் கூட வித்தியாசம் கிடையாது. ரெண்டும் ஒரே விலை தான்.
நாங்கள் கேட்பதெல்லாம் நகர பகுதிக்கும் அந்த ஊரக பகுதிக்கும் அதே முப்பத்தைந்து ஏக்கரை நீங்கள் வைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இன்றைய தினத்திலே நான் உங்களிடத்திலே நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுகின்றேன். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகையை பற்றி அன்பு தம்பி வேல்முருகன் அவர்களுடைய கேள்விக்கு துணை முதலமைச்சர் அவர்கள் மிகச் சிறப்பாக இன்றைக்கு பதிலை சொல்லி சென்றிருக்கிறார். கண்டிப்பாக அது நடக்கும். நாங்கள் கேட்பதெல்லாம் இன்னும் இப்போ இருபத்தெட்டு லட்சம் பேர் தான் இப்போ விண்ணப்பிச்சிருக்காங்க, அதிகமாக இல்லை. அவ்வளோ தேவையே அவ்வளோதான். தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர்த்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இருபத்தெட்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. மொத்தமே ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் பேர் தான். எல்லா ரேஷன் கார்டுக்கும் தேவையே எழலை.
இல்ல, இன்னும் கேம்ப் முடியல, கேம்ப் முடியல இன்னும்.
அப்ப விண்ணப்பித்த அந்த இரு விண்ண இல்லை இல்லை மேபி இன்னும் ரெண்டு மூணு லட்சம் வரலாம். இப்போ எங்கள் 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 மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேம்பே முடிஞ்சிருச்சு, கேம்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் அதாவது விண்ணப்பித்த அத்தனை பேருக்குமே அரசு கொடுத்ததென்றால் சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் நாங்கள் மக்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருப்போம், மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், எதிர்காலமும் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று இந்த நேரம் ஒன்னே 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 ஒன்று மட்டும் ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன் ஒன்னே ஒன்று மட்டும்.
போதும் போதும் போதும், நன்றி. நாங்களும் மகிழ்ச்சியா, அவை அவை நேரம் ஆயிட்டு மகிழ்ச்சியா இல்லை. முடிங்க,
நாமக்கல் முட்டைக்கு புவிசார் குறியீடு இது வரைக்கும் இல்லாமல் இருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும். நாமக்கல் என்றால் முட்டை. நாமக்கல் முட்டைக்கு புவிசார் குறியீடு கண்டிப்பாக பெற்றுத்தர வேண்டும். அதே போல ஒன்னே ஒன்று விவசாய
போதும் போதும். இது நீங்க நிறைய நீங்க சொன்னதான் நடக்குமே. முடிங்க, நன்றி சொல்லுங்க.
விவசாய இலவச மின் இணைப்புகள் இடையிலே தரப்படாமல் இருக்கிறது. விவசாயிகள் நிறைய கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக ஒன்றே என்ன, மழை வரப்போகிறது, மழை வரப்போகிறது, நாம் தயாராக இருக்க வேண்டும். அமைச்சர் அவர்கள் எல்லோரையும் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட மழை அதிகமாக, எப்போதும் விட அதிகமாக வரும் என்று சொல்லுகிறார்கள். அதனால் அனைத்து பகுதிகளிலுமே அந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அரசாங்கம் அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே எடுத்துச் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஆர் பி உதயகுமார், மாண்புமிகு அமைச்சர். ஒரு நிமிஷம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த கண்.